கடனாளியாக மரணித்தால் கூட நான் தொலை வைக்க மாட்டேன் என்றார்கள் நபிகள் நாயகம் நீ மன்னரை சுகமாகாது என்றார்கள் ஏன் அவன் இயங்கிக் இருப்பான் அவன் பணத்திற்கு வழி என்ன உனக்கு தந்தவனுக்கு என்ன பதில் அந்த பதிலை நீ மறுமையில் சொல்ல வேண்டும் அல்லா விடமாட்டான் உன்னை நாளை மறுமையில் அவன் வருவான் கடனுக்கு பகரம் கேட்பான் அல்ல அழகிய கடன் உன் அமலை எடுத்து அவனுக்கு கொடுப்பான் அவன் நரகம் போக வேண்டியவன் சொர்க்கம் போவான் சொர்க்கம் போக வேண்டிய அமல் கொண்டு வந்த நீ நரகம் போவாய் ஏன் நீ அவன் கடனை ஏமாற்றி இங்கே மரணித்ததால் உனக்கு நரகம் எத்தனை கடுமை வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கணும் கடனை வாங்கக்கூடாது இருக்கிறது கொஞ்சமா இருந்தாலும் அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்கிற வாழ்க்கை கடன் கேட்டால் அது அவமானம் இழிவு நம்மை கண்டால் விலகுவார்கள் தன்மானத்தை இழந்து வாழாதீர்கள் என்கிறார்கள் சல்லல்லாகு அடைகுவோ சல்லம் கடன்